அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோபி பிரியன், கரூர் ஜோசிடர் ஜோதிடர் பேசுகிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் அதி அற்புதமான ஒரு தகவல், அனைவரும் பயன்படுத்திக்கங்க, விட்டுறாதீங்க, கிடைக்காது. ஏன் அப்படின்னா, இந்த ஒரு நாள் வாழ்நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப விஷயங்களை மாற்றி வைக்கிற நாளாக இருக்குது. அதனால் அந்த ஐப்பசி பௌர்ணமி அன்று அருகில் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயம் சென்று உங்களால் முடிந்த அரிசிகள், பச்சரிசியும் புழுங்கரிசியும் இறைவனுக்கு நீங்கள் போய் கொடுத்து அன்னபிஷேகங்கிற ஒரு விஷயம், ஐப்பசி அன்னபிஷேகம்னு பெருவிழா ஒன்று எப்பயுமே ஐப்பசியில் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் விட்டுறாமல் நாளைக்கு, இன்றைக்கி இரவு வந்து ஒம்பது ஐம்பதுக்கு வந்து நாளை இரவு ஏழு ஐம்பதுக்கு முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் அனைவரும் தவறாமல் கலந்துக்கிட்டு இந்த ஐப்பசி அன்னாபிஷேக விழாவில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய புண்ணியத்தை தேடிக்க. கிடைக்காத அதி அற்புதமான ஒரு ரகசியமும் அதுக்குள்ளே இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம காசியில் இருக்கிற அன்னபூரணி தாயாரே இந்த நாளில் இருந்து தான் உயிர்களுக்கு அன்னம் படைச்சதாக வரலாறு உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஈஸ்வரன் அவருக்கே பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சப்ப இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள் அன்று அவருக்கு அன்னமிட்டதுனால அவருடைய பிரம்மஹத்தி தோஷங்கள் கபாலமெல்லாம் விலகி வெளியேறி போனதுக்கப்புறம் தான் அவர் நன்மை அடைஞ்சார். ஆனால் யார் ஒருவர் இந்த ஐப்பசி அன்ன விஷய விழாவுக்கு அரிசிகள் தானமாக கொடுத்து, ஆண்டவனுக்கு தானமாக கொடுத்து அந்த அன்னபிஷேக விழாவில் கலந்துக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த பிரம்மஹத்திங்கிற தோஷம் செலவில்லாமல் விலகிரும். அந்த அபிஷேகத்தில் போய் நீங்கள் வேற கலந்துக்கணும். கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த அன்னபிஷேக விழா இரவு அந்த அரிசியை சமையல் பண்ணி சாமி மேலே சாத்தியிருப்பாங்க. அந்த தீவாரணை போய் நீங்கள் அனைவரும் பார்க்கணும். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் கொடுத்த அரிசியிலையும் விலகுது அந்த சாமிக்கு போய் சேர்றதுனால. அந்த அரிசியை எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் அரிசியை நீர்நிலை அந்த சாமிக்கு படைத்த பிறகு அந்த அன்னதானத்தை அன்னமாக இருக்கிற சாப்பாட்டிலேருந்து எடுத்து கொஞ்சம் நீர்நிலையில் கரைச்சிடுவாங்க. அது உங்களுக்கு மீனுக்கு உணவாக போய் சேர்ந்துடும். அது உங்களுக்கு உங்களுக்கும் புண்ணியத்தை தருது. நீங்கள் கொடுத்த அரிசியிலேருந்து புண்ணியம் எழுத எழுதப்பட்டிருக்கு, அது உங்களுக்கும் போய் சேருது, உங்கள் குடும்பத்தாருக்கும் நன்மை செய்யுது.
அதில் உங்களுடைய பிரம்மகத்தி தோஷமும் அதில் விலகுது. செலவே இல்லாமல் விலகுது உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம். அதனால் ரொம்ப அருமையான அதி அற்புதமான நாள். வாழ்நாளில் இந்த ஐப்பசி அன்னாபிஷேகமாக நடக்கக்கூடிய பௌர்ணமியை விட்டுறாதீங்க. நீங்களும் அதுக்கான இறைவனுக்கு, நமக்கு இறைவன் தினம் தினம் உங்களுக்கு அன்னத்துக்கு உண்டான விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்றாரு. நீங்கள் ஒரு நாள் நம்ம இறைவனுக்காக நீங்கள் கொடுக்குற அன்னதானத்துக்கானதும் அவருக்கான அபிஷேகத்துக்கான அரிசியும் உங்கள் வீட்டோடைய வளர்ச்சிகளை நல்லது பண்ணி ஏற்படுத்தி தரும். உங்களுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை அது இல்லாமல் நிவர்த்தி செஞ்சு கொடுக்கும். அதனால் இந்த அதி அற்புதமான நாளை நீங்கள் விட்டுறாமல் குடும்பத்தோடு போய் கலந்துக்கிட்டு இறைவன் அனு அனுகிரகம் பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் சென்று அனைவரும் ஐப்பசி பௌர்ணமியில் ஈஸ்வரன் கோயிலில், சிவன் கோயில் எங்கே இருந்தாலும் போயிட்டு கொடுத்துட்டு வழிபட்டு வாங்க, நல்லது நடக்கும். இந்த Vinayaka Murugar Jothidam அப்படிங்கிற சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை அப்பப்போ மறந்துடாமல் பதிவு போடுவேன். நீங்கள் அதில் பயன்படுத்தி அதை பார்த்து பயன்படுத்தி நன்மை அடையணும்னு என்னுடைய எண்ணங்க. நல்லதே நடக்கும். நற்பவி. அனைவரும் ஐப்பசி அன்னாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொண்டு உங்களுடைய புண்ணியங்களை தேடிக்கொண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கரூர்லேருந்து கோபிப்பிரியன், Vinayaka Murugar Jothidam. வணக்கங்க, நன்றிங்க, நற்பவிங்க.